நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் கேரளா ஸ்பெஷல் Sadhya ஸ்பெஷல் சீரீஸில் நம்ம இன்னைக்கு ரெண்டாவது recipe Kerala special sambar recipe பார்க்கலாம். அந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு கூடவே முருங்கைக்காய், அவரைக்காய், அப்புறம் ஒரு கேரட் இதையெல்லாம் நறுக்கி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான சூப்பரான ஒரு சாம்பார் மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நல்ல தேங்காய் துருவலை அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பூ வந்து நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுக்கணும், ஆனால் கருகக்கூடாது. தேங்காய் பூ வதங்கும் போதே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ரெண்டுமே நல்லா வதக்கி எடுத்த பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விட்டுட்டு அடுப்பை அணைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு வெண்டைக்காய் ரொம்ப கொழ கொழன்னு ஆகக்கூடாது. அதுக்காக வெண்டைக்காவை தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை ஆற வச்சு சூப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுடைய சாம்பார் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த சாம்பாரில் முதல்ல முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட்டு வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பரங்கிக்காய், அப்புறம் வதக்கின வெண்டைக்காய், கத்தரிக்காய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ இன்னும் வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. நம்ம வதக்கி அரைச்ச அந்த ஸ்பெஷலான சாம்பார் பொடியும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அரைச்ச எல்லா சாம்பார் தூளையும் அப்படியே சேர்த்துட்டேன். வேக வச்சு மசிச்ச துவரம் பருப்பையும் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு நான் எப்போவுமே தக்காளி சேர்க்கறதில்ல. ஒருவேளை உங்களுக்கு தக்காளி சேர்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சாம்பார் எந்த அளவுக்கு திட்டம் தேவையோ அந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து பச்சை வாசனை போக நல்லா கொதித்து வந்த உடனே தேங்காய் எண்ணெயில் ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே சுட சுட இருக்கிற சாம்பாரில் தாளிப்பை சேர்த்துட்டோன்னா ரொம்பவே மணக்க மணக்க ஒரு kerala style sambar ரெடி ஆகிடும். இது போலவே நிறைய சாம்பார் ரெசிபி வெரைட்டியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சத்யா ஸ்பெஷல் ரெசிபிஸும் இன்னும் நிறைய வரப்போகுது. வெயிட் பண்ணுங்கள். எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள்.